தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் ஹன்சி சி நட்ராஜ் அவர்கள் நடத்திய கராத்தே பெல்ட் தேர்வில் 100-க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கராத்தே பெல்ட் தேர்வில் சாதனை படைத்தனர். தர்மபுரி சந்தோஷ் தியேட்டர் வளாகத்தில் கராத்தே பெல்ட் தேர்வு நடைபெற்றது. இந்த கராத்தே பெல்ட் தேர்வில் மாணவ மாணவிகள் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். இந்த தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கிராண்ட் மாஸ்டர் ஹன்சி சி நடராஜ் அவர்கள் பெல்ட்டும் மற்றும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் சி முரளி அவர்கள் மெடல்களும் சான்றிதழ்களும் வழங்கினார்கள். இந்த கராத்தே பெல்ட் தேர்வில் எம் கீர்த்தி, இ சௌந்தர்யா, ஸ்ரீ ம கிருஷ்ணன், கணேஷ்வேல் மற்றும் சரண்குமார் ஆகியோர் கருப்பு பட்டை பெற்று சாதனை படைத்தனர். இந்த கராத்தே பெல்ட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் சென்னையில் நடைபெறும் சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர் என தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் ஹன்சி சி நடராஜ் அவர்கள் தெரிவித்தார். கராத்தே பெல்ட் தேர்வில் பங்கு பெற்ற மாஸ்டர்கள் Renshi Mariappan sensei, Deva sensei, Sathya sensei, Sivan senpai, Ilakkiya senpai, Deepak senpai, Deepika ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சேர்ந்து நில்லுங்க மாஸ்டர்.
மாஸ்டர் எல்லாம் சேர்ந்து கொடுங்க. பிளாக் பெல்ட் சேர்ந்து நில்லுங்க. சார் எப்படி பாருங்க.
வாங்க பிளாக் பெல்ட்.
வேணுமா வேணாமா? பார்த்தேன், அந்த 250 ஆட்டோ போடலாம்னு பார்த்தேன்.
இந்த வாங்கிக்காங்கப்பா, ஆளுக்கு 50 ரூபாய் எடுத்துன்னு போயிருங்கப்பா, ஆளுக்கு 100 ரூபா.
சார், மாஸ்டர் சார் நில்லுங்க.
மாஸ்டர்.
நிற்கவே மாட்டாரப்பா.
மாஸ்டர் அங்கே பாருங்க அப்படியே. சால்வை.
சார், அங்கே பாருங்க.
நம்ம அப்படியே தானே ஓட போகிறோங்க, அங்கே ஆடியோ போடுறாங்க.
அரிசினி எஸ்பி அரிசினி.
ஏய் கம்முன்னு இருங்கப்பா.
கார்முகிலன். ரக்ஷணாஸ்ரீ.
நியூஸ் போகிறதா போட்டுதா, யாரும் பார்க்கறதில்ல.
ரமேஷ்.
திருப்பதி வண்டியில் போச்சுன்னா, திருப்பதி வண்டியில் போச்சுன்னா.
Ground 3 Somesh.
குட்டி கேமரா பாருங்க.
மாஸ்டர் கூட ஒன்றா பார்த்தா.
சார் இங்கே பாருங்க.
தம்பிங்களா அங்கே பாருங்க டேய். இந்த ஆள் வேறு தலையாடி.
அப்படியே இருங்க மாஸ்டர்.
ம்.